ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் மீள்பார்வை. பார்த்திங்கன்னா புக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மீள்பார்வைன்னு கொடுத்துட்டு பேஜ் நம்பர் எண்பத்தி ஒன்பதில் கொடுத்துருப்பாங்க. கொஷின் பாருங்கள், கீழே உள்ள படத்தில் உள்ள பொருள்களை எண்ணி பின்வரும் அட்டவணையை நிறைவு செய்க. அப்போது இந்த கொஷின் அவங்க கேட்டுக்கிறாங்க. அப்போ பாருங்கள், இங்கே ஒரு அட்டவணை நீங்கள் போட்டுக்கோங்க. பொருள்கள் பொருள்கள் பொருட்களின் எண்ணிக்கை பொருட்களின் எண்ணிக்கை. அப்போது ஃபஸ்ட்டு இதில் நாலு இருக்குது. ஒன்று வந்து பந்து, இன்னொன்று மட்டை, இன்னொன்று புனல், இன்னொன்று சதுர அட்டை. அப்போ பாருங்கள், பந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இருக்குது. அப்போது இங்கே எட்டு. அதுக்கப்புறம் மட்டைனா பேட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்குது. அப்போது இங்கே ஆறு. அதுக்கப்புறம் புனல் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ சதுர அட்டை பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ நம்ம எண்ணி எல்லாமே எழுதிட்டோமா. அதுக்கப்புறம் பாருங்கள், கீழே அஞ்சு கொஷின் கொடுத்துக்கிறாங்க. அட்டவணையிலிருந்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கும். படத்தில் உள்ள பொருள்களின் மொத்த எண்ணிக்கை. மொத்த எண்ணிக்கைனா மொத்தமாக கூட்டணும். எட்டு ஆறு கூட்டினீங்கன்னா பதினாலு, பதினாலோட நாலு கூட்டினீங்கன்னா பதினெட்டு, பதினெட்டோட ஆறு கூட்டினீங்கன்னா இருபத்தி நாலு. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு. செகண்ட் கொஷின் பாருங்கள், சதுரங்கள் மற்றும் மட்டைகளின் எண்ணிக்கையின் வேறுபாடு. வேறுபாடுன்னா நம்ம கழிச்சிடணும். சதுரம் மட்டை, அப்போ சதுரம் இது, மட்டை இது, இது ரெண்டுமே கழிச்சு அப்போ ஆறில் ஆறு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போது இங்கே ஜீரோன்னு வரும். அடுத்தது பாருங்கள், பந்துகள் மற்றும் மட்டைகளின் எண்ணிக்கைகளின் விகிதம். பந்துகள் பாருங்கள் எட்டு, மட்டை வந்து ஆறு. விகிதம்னா ஈஸ்ட்டுன்னு போடணும். அப்போ எட்டு is to ஆறு. இது நீங்கள் ரெண்டால் வகுத்தீங்கன்னா நாலு is to மூணு, நாலு ரெண்டு எட்டு, மூணு ரெண்டு ஆறு, அதனால நாலு is to மூணுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், சம எண்ணிக்கையில் உள்ள பொருள்கள் எவை? ரெண்டுமே சமமாக இருக்கிறது என்னது? மட்டையும் சதுர அட்டையும். அப்போது மட்டை மற்றும் சதுர அட்டை, அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் அஞ்சாவது கொஷின், மட்டைகளின் எண்ணிக்கையை விட பந்துகளின் எண்ணிக்கை கூடுதலாக எவ்வளவு உள்ளது? மட்டையை விட பந்து எவ்வளவு கூடுதல்? இது ஆறுனா இது எட்டு இருக்குது. அப்போ எட்டில் ஆறு போச்சுன்னா என்னது? ரெண்டு. அப்போ ரெண்டு அதிகமாக இருக்குது. அப்போது ரெண்டு அதிகமாக உள்ளது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், மீள் பார்வையில் இருந்தது எல்லாமே முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?